நிறுவனர் பிரசன்ன ஜோதிடர் திருமதி ஆர் ஈஸ்வரிராஜ் அவர்கள் பேச வராங்க. அவங்களுடைய கருத்து பார்த்திங்கன்னா, அவங்க எதில் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசன்ன ஜோதிடர், அதாவது ஜாமக்கோள் பிரசன்னம், அதை பற்றி வந்து மிக அருமையாக எடுக்கக்கூடியவங்க. அந்த ஜாமக்கோள் பிரசனமும் அவங்களுடைய ஜாதக அமைப்பும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவங்களுடைய அனுபவத்தை இங்கே சொல்கிறாங்க. விதிகளை சொல்லலை, அவங்களுடைய அனுபவத்தை இங்கே சொல்ல வர்றாங்க. வாங்க சகோதரி.
குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நமது ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரி நடத்தும் இந்த பதினொன்றாவது மாதாந்திர ஜோதிட நேரடி கருத்தரங்கம். இந்த கருத்தரங்குக்கு காலையில் ஒன்பது மணி முதல் இப்போ இரவு ஏழு மணி ஆறு மணி ஆயிடுச்சு. கரெக்டாக ஆறு மணி ஆயிடுச்சு. அதாவது இந்த கருத்தரங்கங்கிறது மிக சிறப்பாக, இது இன்றைக்கி மட்டும் இல்லை, மாதம் மாதம் நடக்கிற கருத்தரங்கம் ஃபுல்லாகவே இப்படி தான். ஃபுல்லாக ஆள் நல்லா ஒவ்வொரு ஜோதிட ஜாம்பவான்கள், ஜோதிட ஆசிரியர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் எல்லாமே கலந்துக்கிட்டு எங்களுக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்குறாங்க. மிக்க மகிழ்ச்சி. எனது இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த எனது குருநாதர்கள் அனைவரும் ஒரு பாதம் தொட்டு வணங்கிக் கொள்கிறேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்க தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகமும் பிரசன்னமும். அதாவது ஜாதகம் அப்படிங்கிறது ஏற்கனவே நிறையா அதில் சொன்னது தான். ஒரு குழந்தை பிறந்த நேரத்தை வச்சு வான் மண்டலத்தில் உள்ள கிரக நிலைய அமைப்பை வச்சு அந்த ஜாதகம் கணிக்கப்படுறது. பிரசனங்கிறது என்ன, அவங்க கேட்குற கேள்வி நேரத்துக்கு அந்த நேரம் ஜாம கிரகங்களை வச்சு அந்த ஜாமக்கோள் பிரசனம் அப்படிங்கிறது. இது ஜாம பிரஸ் கோள் பிரசனம் மட்டும் இல்லைங்க, எந்த விதமான பிரசனமும் அந்த நேர கேள்வியை வச்சு நம்ம அழகாக ஒவ்வொருத்தரும் முப்பத்தாறு வகையான பிரசனங்கள் இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரசனம் மூலயமா அழகாக பலன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய குருநாதர் அவரோட குரூப்பில் வந்து ஒரு ஜாதகத்தை போட்டிருந்தார். அந்த ஜாதகத்தில் இந்த ஜாதகர் கேள்வி என்ன அப்படிங்கிற மட்டும்தான் போட்டிருந்தாங்க. அப்போ இந்த ஜாமக்கோள் பிரசன்னங்கிறது எப்படி, ஜாமக்கோள் பிரசன்னம் மற்றும் ஓரை ஹோரை உள்ளோரை இந்த அமைப்பு, அன்றைய கோச்சார சந்திரன், இதெல்லாம் வச்சு இவங்க ஜாதகம் இந்த கேள்விக்கு தான் வந்திருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம அழகாக எடுக்கலாம். அதாவது அவர்கள் ஜாதக பதிவிட்ட நேரத்துக்கு நான் பிரசனம் போடுறேன். அந்த பிரசனத்தில் உதயத்தை நோக்கி புதன் வர்றாரு அப்படிங்கிறப்ப அந்த ஜாமக்கோள் பிரசனத்தில் உதயத்தை நோக்கி புதன் வர்றப்ப அவங்க திருமணத்தை பற்றி கேள்வி இருக்கும் கண்டிப்பாக. அடுத்து பார்த்திங்கன்னா அவர் அந்த ஜாதகம் பதிவிட்ட நேரத்துக்கு அன்றன்றைய ஒவ்வொரு கிரகங்கள் ஓரை இருக்குது இல்லையா, அந்த ஓரை எடுக்கிறப்போ சனி ஓரை, சனி உள்ளோரை, அந்த ஜாதகம் வந்து சிம்ம லக்னமாகி ஏழாம் அதிபதி சனி ஓரை, சனி உள்ளோரை. அப்போ அதுவும் திருமணத்தை பற்றி தான் எனக்கு சுட்டி காட்டியது. அதுக்கு அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்றைய கோச்சாரம், அன்றைய சந்திரன் வந்து கடகத்தில் பூச நட்சத்திரத்தில், அவரோட ஜாதகத்தில் மகரத்தில் சந்திரன். அப்போ சந்திரன் கோ ஜனனகால சந்திரனும் கோச்சார சந்திரனும் பார்வையில் இருக்குது. அப்போ இந்த மூணையும் வைத்து நம்ம பார்க்குறப்ப கண்டிப்பாக அந்த ஜாதக திருமணத்தை பற்றி தான் கேள்வியாக இருக்கும் அப்படின்னு என்னால் கன்ஃபார்மாக பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா அந்த ஜாதகருக்கு நாற்பத்தி மூணு வயது. அப்போ நாற்பத்தி மூணு வயது அப்படிங்கிறப்ப என்ன கேள்வி கேட்பாங்க? ஒன்று வீடு கட்டலாமான்னு கேட்பாங்க, இல்லை எனக்கு தொழில் சரியில்லை தொழில் மாற்றலாமான்னு கேட்பாங்க, இல்லை வேலையை பற்றி கேட்பாங்க, இல்லை அவங்க குழந்தையோட லைஃப்பை பற்றி குழந்தைகளோட படிப்பை பற்றி கேட்பாங்க, இல்லை தாய் தந்தைக்கு ஏதாவது உடல் தொந்தரவு பத்திர பற்றியே கேட்பாங்க. ஆனால் நாற்பத்தி மூணு வயது அப்படிங்கிறப்போ திருமணத்தை பற்றி கேட்பாங்க அப்படின்னு நம்மளால் ஆணித்தரமாக அடித்து சொல்ல முடிஞ்சு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா கோச்சாரம் பிரசன்னம் எல்லாமே ஒன்று ஒன்று மிங்கிளாகி தாங்க இருக்கும். நம்ம அது வந்து ஒரு ஜோதிடருக்கு நம்ம அதை எத்தனை முறை எத்தனை முறைகள் படிச்சிருந்தாலும் அந்த நேரம் நம்மளுக்கு என்ன பலன் எடுக்க வருதோ அதுபடி சொல்கிறப்ப நூறு பர்சன்ட் நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான். அதாவது இப்போ ஒரு ஆன்லைன் ஜாதகம், அவங்க வந்து கேள்வி எதுவுமே கேட்கல, நம்மள்ட்ட வந்து ஜாதகத்தை வந்து ஆன்லைன் மூலயமா கேட்குறாங்க. அதாவது ஜாதகம் பார்க்கணும் மேடம் சொல்லி ஃபோன் பண்ணுறாங்க. அதாவது ஃபோன் கூட பண்ணலை, என்னென்னா எனக்கு மொதல் நாள் கூப்பிட்ருக்காங்க, நான் அந்த நேரத்தை பார்க்கல. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிருக்காங்க, மேடம் ஜாதகம் பார்க்கணுன்னு போட்டிருக்காங்க, நான் நேரத்தை பார்க்கல. மறுநாள் தான் நான் அதை பார்த்தேன். அப்போ அவங்க நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு இருக்காங்க, சரி என்ன விஷயத்துக்காண்டி நம்மளை கேட்பாங்க அப்படின்னு அவங்க மொதல் நாள் எனக்கு போட்ட மெசேஜை வச்சு நான் ஜாமக்கிரகம் ஜாமக்கோள் போடுறேன். அதாவது பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபது நாற்பத்தி ஆறு, அதாவது எட்டு இரவு எட்டு நாற்பத்தி ஆறுக்கு அந்த பிரசனம் போடுறேன். அவங்க எனக்கு மெசேஜ் போட்ட டைம். ஏன்னா இப்போ ஒரு நம்ம வீடியோவை பார்க்குறாங்க, இல்லை நம்மள்ட்ட ஒரு கேள்வி கேட்கணுன்னு அவங்களுக்கு அந்த ஒரு உந்துதல் வருதா, அந்த நேரம் நம்மளுக்கு கால் பண்ணுறாங்க இல்லை மெசேஜ் பண்ணுறாங்க. அந்த நேரத்தை வச்சு நம்ம பிரசனம் போடுறப்ப நூறு பர்சன்ட் அவங்க இந்த கேள்விக்கு தான் கேட்பாங்க, இல்லை இந்த பிரச்சனை தான் அவங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் நூறு பர்சன்ட் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறது தான். அவங்க என்கிட்ட கேள்வி கேட்ட மெசேஜ் போட்ட நேரத்துக்கு நான் பிரசனம் ஒன்று போடுறேன். இவங்க கேள்வி என்னவா இருக்கும், நம்ம இதை கணிச்சு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் பிரசனம் போடுறேன். அந்த பிரசனத்தில் அதாவது மகர உதயம், உதயமும் ஆருடமும் ஒரே கட்டத்தில் மகரத்தில். உதயாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஏழாம் இடத்துல கடகத்தில். உதயத்தை நோக்கி யார் வரா? எட்டு கூடிய சூரியன் வராரு. அப்போ உதயம் ஆருடம் டிகிரி, அதாவது உதயம் இருபத்தி நாலு டிகிரி, ஆருடம் ஆறு டிகிரி. இதில் செவ்வாய் வந்து உச்ச செவ்வாயாகி ஆருடத்தை நோக்கி போகிறாரு, உதயத்தை கடந்திருக்காரு. அப்போது கவிப்பு வந்து ஆறாம் இடத்துலேருந்து கவிப்பு கவிக்கிறது ஏழு கூடிய சந்திரனை. அப்போ பாருங்கள், இதில் இவங்க கேள்வி என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம அழகாக கெஸ் பண்ண முடியும். ஏன்னா க கேள்வி எதுவும் கேட்கல அப்படின்னா ஜாதகரோட ரகசியங்கள் நம்மளுக்கு தெரியும். கவிப்பு சந்திரன் ஏழாம் அதிபதியை கவிக்குது. இப்போ நம்ம பொதுவாக சந்திரனை கவிப்பு கவிக்கிறனால தாயை பற்றி கேள்வி கேட்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம், காரக உறவு அப்படிங்கிறப்ப. இங்கே ஏழாம் உதயத்துக்கும் ஆருடத்துக்கும் ஏழாம் இடத்த ஏழாம் அதிபதியை கவிப்பு கவிக்குது. உதயாதிபதி மற்றும் ஆருடாதிபதி ஒருவரே, அவர் போய் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. அப்படிங்கிறப்போ நம்ம என்ன கணிக்க முடிஞ்சு, இவங்க திரும்ப இவங்க வந்து உதயத்தை நோக்கி எட்டாம் அதிபதி சூரியன் வர்றாரு. அப்போ ஏதோ திருமண வாழ்க்கையில் இவங்களுக்கு பிரச்சனை, கண்டிப்பாக இவங்க ஜாதகர் திருமண வாழ்க்கையை பற்றி தான் பேசுகிறாங்க. அதுவும் திருமண வாழ்க்கையில் என்ன பிரச்சனைனா ஏதாவது டைவர்ஸ் பிரச்சனை அப்ளை பண்ணியிருப்பாங்க, அதை பற்றி தான் நம்மள்ட்ட கேள்வியாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். அதே போல் தான் அங்கே அவங்க கேள்வியே அதுதான், சரிங்களா? அவங்களோட ஜாதகம் அப்புறம் மறுநாள் அனுப்பிச்சாங்க. அவங்க ஜாதகம் பாருங்கள், இந்த ஜாதகமும் பிரசனமும் நம்ம பார்க்குறோன்னா எவ்வளவு சம் ஒன்றா சம்மந்தப்படுது அப்படிங்கிறத. அவங்க ஜாதகம் வந்து இதே லக்னம் வந்து மகர லக்னம், சரிங்களா? அது வந்து அவங்க பிறந்த லக்னம் தான். ஆனால் இந்த பிரசன்னம் எப்படி நம்மளுக்கு அந்த லக்னத்தை சுட்டி காட்டுது, இந்த உத பிரசன்ன லக்னமும் மகர லக்னம், சரிங்களா? அப்போ இந்த மகர லக்னம், லக்னத்திலே கேது, அவரோட ஜனன ஜாதகம் இது. ஏழாம் இடத்துல சூரியன் புதன், அதே போல் ஏதோ ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் மூணாம் இடத்துல. அது யாரோட நட்சத்திரத்தில் அப்படிங்கிறப்போ சந்திரன் வாங்கினது புதனோட நட்சத்திரத்தில். இந்த மகர லக்னத்துக்கு புதன் ஆறு மற்றும் ஒன்பது கூடியவர், சரிங்களா? அதே போல் இவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல, ஆறாம் அதிபதி புதனும் ஆறாம் இடத்துல, குரு எட்டாம் இடத்துல, சனி செவ்வாய் ரெண்டு பேரும் ஒன்பதாம் இடத்துல. இப்போ இந்த ஜாதகத்தை வச்சு நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, அவங்க லக்னம் மகர லக்னம், ராசி மீன ராசி, ரேவதி நட்சத்திரம். இவங்க புதன் திசையில் பிறந்திருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு நடந்து இருக்கிறது இங்கேயும் நடப்பு திசை சூரிய திசை. அதாவது இந்த லக்னத்துக்கு எட்டு கூடியவர் திசை. அந்த பிரசனத்துலையும் உதயத்தை நோக்கி எட்டு கூடிய சூரியனே வராரு.
அப்போ இந்த சூரிய திசை மெயினாக சுக்கிர புத்தி ஆறு ஆறாம் இடத்துல வந்து சுக்கிரன் புத்தி நடத்துகிறாரு. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இவங்களுக்கும் ஜாதக ரீதியாக இங்கே திருமண பிரச்சனை இருக்குதுன்னு நல்லாவே தெரியுது. அதே போல் தான் அவங்க வந்து ஏழாம் அதிபதி மூணில் இருக்கிறப்ப தன்னோட முயற்சியால், அதாவது விருப்ப திருமணம் பண்ணியிருக்காங்க. திருமணமாகி ஒரு குழந்தை இருக்குது, ஒரு ஆண் குழந்தை இருக்குது. ஆனால் இப்போ குழந்தைய இந்த இப்போ இவங்க கணவன் மனைவிக்கு பிரச்சனை, டைவர்ஸரையே அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்க ஜாதகமும் பிரசனமும் ஒன்றுக்கு ஒன்று அழகாக காமிக்குது நம்மளுக்கு. அப்படிங்கிறப்போ அவங்க கேள்வியும் அதுதான், இப்போ எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம், ஏன் திருமணத்தில் எனக்கு பிரச்சனை, எனக்கு ரெண்டாவது திருமணம் உண்டா அப்படின்லாம் கேட்டாங்க. கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு ஆறு எட்டு கூடியவர் தசா புத்தி நடக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு ஆறாம் இடம்ங்கிறது ஏழாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறதுனாலையும், எட்டாம் இடங்கிறப்ப ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம். இப்போ இந்த ஆறு எட்டுக்கு இடையே இந்த ஏழாம் இடம் நசுக்கப்படுது. அதாவது ஏழாம் இடம் பாதிப்பை கொடுக்குது. அப்போ இவங்களுக்கு திருமண வாழ்க்கைங்கிறது இங்கே பிரச்சனை கொடுக்குது, தசாபுத்திகளும் அந்த அமைப்பு இருக்குது. அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு மனைவி கூட பிரச்சனையாகி நீங்கள் டைவர்ஸ் வரைய நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அதுதான் அவங்க பார்த்தோன்னே எப்படி மேடம் நான் ஜாதகம் மட்டும் தான் அனுப்பிச்சேன், இதெல்லாம் எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு கேட்டாங்க. ஏன்னா அழகாக அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கிரகச்சேர்க்கை வச்சும் நம்ம அழகாக பலன் சொல்லலாம். இவங்க ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல சூரியன் ராகு. அப்போ ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தாலே இங்கே வந்து மனைவியோட டாமினேஷன் அதிகமாக இருக்கும். இங்கே சூரியன் ராகு அது ஏழாம் இடத்துல அப்படிங்கிறப்ப நம்ம இன்னொரு கேள்வியும் கேட்டோம், உங்கள் அப்பா வழியில் ரெண்டு திருமணமா அப்படின்னோம். கரெக்டாக அவங்க அப்பாவுக்கு ரெண்டு திருமணம். அவங்க ஒரு அஞ்சாறு வயசு இருக்கிறப்பே அவங்க அப்பா விட்டுட்டு போய் அவங்க அம்மா விட்டுட்டு போயிட்டாரு, ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்க அப்பாவுக்கு அந்த சூரியன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறப்ப தந்தை வழியில் இரண்டு திருமண அமைப்பு அப்படிங்கிறது அங்கேயும் கட்டாயம் தெரிஞ்சிருச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் தந்தை வழியில் யாருக்குனாலும் கேன்சர் நோய் உண்டான்னு கேட்டோம், புற்றுநோய் உண்டான்னு கேட்டோம். அந்த கிரகச்சேர்க்கையை வச்சு சூரியன் ராகு அப்படிங்கிறப்போ பொதுவாகவே கடகத்தில் ஆயிலம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவங்க குடும்பத்தில் யாருக்குனாலும் ஒரு புற்றுநோய்ங்கிறது வரும். அப்போது இவங்க ஜாதகத்தில் சூரியன் ராகு சேர்க்கை பெற்று கடகத்தில் இருக்கிறதுனால, அதுவும் ராகு ஆயிலம் நட்சத்திரத்தில் அப்படிங்கிறப்ப இங்கேயும் அவங்களுக்கு அவங்க தந்தை வழியில் ஒரு புற்றுநோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் அவங்க அவங்க தந்தை வழியில் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம அவங்க ஜாதகத்தை கொடுத்தோன்னே இதெல்லாம் நம்ம கேட்டோம். அவங்களோட கேள்வி இப்போ இதுதான், எனக்கு அந்த டைவர்ஸ். இன்னொன்று எதனால் அவங்களுக்கு திருமணத்தில் பிரச்சனை, அப்போ அதையும் நம்ம சொல்லணும் இல்லையா? இங்கே சுக்கிர புத்தி அப்படிங்கிறப்போ சுக்கிரன் வந்து ஆறு பத்து குடைவராகி சாரி அஞ்சு பத்து குடைவராகி ஆறாம் இடத்துல. அப்போ அஞ்சாம் இடம் ஒன்றும் பெருசாக பா அஞ்சாம் இடம் பாதிப்பு தராது. இங்கே பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் போய் ஆறாம் இடத்துல அப்படிங்கிறப்ப பத்தாம் இடம் தான் மாமியார்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ இவங்க பிரச்சனையே அங்கே மாமியார்னால தான் பிரச்சனையே வருது. இவங்க வந்து திருமணம் ஆகி அவங்க மனைவி வீட்டோட ஜாயிண்ட் ஆகிட்டாங்க போல். அங்கே வந்து இவங்க மனைவி மாமியார் டாமினேஷன் அதிகமாக இருக்குது, எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கல, நான் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இரண்டாவது திருமணம் நடக்கணுமானா கண்டிப்பாக இந்த ஜாதகத்தில் இரண்டாவது திருமணம் நடக்கும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சனி செவ்வாய், இந்த செவ்வாய் பதினொன்றுக்குரியவராகி ஒன்பதாம் இடத்துல அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு இரண்டாவது திருமண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது. சரி, இனி இந்த அதான் ஜாமக்கோள் பிரசன்னம் ஜாதகம் இந்த ரெண்டு எப்படி மிங்கிள் பண்ணி பார்க்குறது, அவங்க ஜாதகத்தில் உள்ள கிரக நிலை, அவங்க ஜாதகத்தில் உள்ள லக்னம், ராசி இதெல்லாமே இந்த பிரசனத்தில் கூட நம்மளுக்கு சுட்டி காட்டும் அப்படிங்கிறது தான். அதே போல் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க ஜாதகம் பார்க்க. அவங்களோட ஜாதகத்துலேயும் பார்த்தீங்கன்னா லக்னம் மகர லக்னம் அந்த ஆணோட ஜாதகத்தில். அதாவது திருமணமாகி அஞ்சு வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தை இல்லை. அவங்க கேள்வி அதுதான். அப்போது அங்கே பிரசனம் போடுறேன், அந்த பிரசன சாரி மகர லக்னம் இல்லை, தனுஷு லக்னம். அப்போ இங்கே இந்த பிரசனத்துலேயும் தனுஷு லக்னமே வருது. அப்போ அந்த தனுஷு லக்னம் ஜனன ஜாதகத்துலேயும் தனுஷு லக்னம், இங்கே பிரசனத்துலேயும் தனுஷு லக்னம். அவங்களோட கேள்வி அந்த குழந்தைய பற்றி அவங்களோட கேள்வி. ஏன்னா அந்த பிரசனம் ஜாதகம் எந்த ஒரு வாக்கு பலிதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, ஒரு மரத்துக்கடியில் உட்காந்து ஒரு வார்த்தை சொன்னாலும் பலிதம் ஆகும், வாக்கு பலிதம் இருந்தால். அப்போது அவங்க வர அந்த நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு கேள்வி கேட்குறப்ப அந்த நிமித்தம் சகுனமும், நான் கூப்பிட்றேன் பேசிக்கிட்டு இருக்கேன், நிமித்தம் சகுனமும் நம்மளுக்கு அழகாக சொல்லும். அவங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்க உள்ளே நுழையிற நேரம் முல்லைப்பூ கட்டிக்கிட்டு இருக்கேன் நான். முல்லைப்பூன்னு இப்போ தான் மேடம் அழகாக சொன்னாங்க, குருவை பற்றி பேசுனாங்க. முல்லைப்பூன்னு சொல்லக்கூடியவர் குரு, குரு பகவானுக்கு தான் முல்லைப்பூ போடுவோம். அப்போ இவங்களோட கேள்வியே குருவை நோக்கி குழந்தைய பற்றி இவங்களோட கேள்வி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுக்கலாம். அந்த பூவை நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம், கோர்த்து கட்டிக்கிட்டு இருக்கோங்கிறப்ப அப்போ ஒரு பூவோட ஒரு பூவை சேர்ந்து மாலையாக கட்டுறோம், பூ சாமிக்கு படைக்கிறதுக்கு கட்டுறோம் அப்படிங்கிறப்போ பார்த்தீங்கன்னா குருவை நம்ம இணைக்கிறோம். அப்போ இவங்களுக்கு அங்கே குருங்கிறது குழந்தை கிடைக்குமா இல்லையா? கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இவங்களுக்கு கிடைக்கும். நான் அதை அதுக்கு பிறகு தான் யோசனை பண்ணேன். ஆனால் அவங்க அந்த பிரசனம் ஜாதகத்தை வச்சு இவங்க குழந்தைக்காண்டி வந்திருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கணிக்க முடிஞ்சு. அந்த ஜாதகத்தில் அவங்க ஜாதகத்தில் அந்த ஆண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தனுஷு லக்னமாகி அஞ்சு கூடிய செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இங்கே ஒரு புத்திரதோஷம் காமிக்குது. அதே போல் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு ஏழாம் இடத்துல ராகோட சேர்ந்து ராகோட நட்சத்திரத்தில், அப்போ இங்கேயும் குரு பாதிக்கப்பட்டிருக்கார். அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு கட்டாயம் புத்திரதோஷம் உண்டு அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அவரோட மனைவி ஜாதகம். அந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா இவருக்கு ரா ராசி எதுவோ அந்த பொண்ணுக்கு லக்னம் அதுவாக அமைஞ்சிச்சு. இவருக்கு கும்பராசி, சதய நட்சத்திரம், அந்த பொண்ணுக்கு கும்ப லக்னம். அப்போ பெண்களுக்கு பொதுவாக நம்ம ஒன்பதாம் இடத்தை தான் முதல் குழந்தைக்கு பார்ப்போம். பொதுவான ஐந்தாம் இடம்ங்கிறது குழந்தைக்கு உண்டான இடம். இதில் ஆணுக்கு அஞ்சாம் இடமும் பெண்களுக்கு ஒன்பதாம் இடமும் எடுத்து பார்க்குறப்ப ப்ளஸ், அதாவது அழகாக பலன் வருது. அப்போ இந்த பெண்ணுக்கு ஒன்பதாம் இடம் எடுத்து பார்க்கக்கூடிய இடத்துல ஒன்பதாம் இடத்துல கேது. இங்கேயும் இந்த பொண்ணுக்கு வந்து புத்திரங்கிறது கொஞ்சம் தடையை கொடுக்குது. ஒன்பதாம் இடத்துல கேது, இங்கேயும் குரு வந்து அந்த பொண்ணு ஜாதகத்திலும் பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்படிங்கிறப்போ இவங்களுக்கும் புத்திர தோஷம் இருக்குது ரெண்டு பேரும். சரி, இப்போ எப்போ எங்களுக்கு குழந்தை கிடைக்கும்? அவங்க வய அதாவது இருபத்தி மூணு வயசுலேயே அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கு இருபது வயசு இருக்கிறப்ப திருமணம் பண்ணி வச்சிட்டாங்க. இப்போ அவங்க கேள்வி, திருமணமாகி அஞ்சு வருஷம் ஆகுது, எங்களுக்கு குழந்தை இல்லை, எங்களுக்கு எப்போ குழந்தை கிடைக்கும் அப்படி தான் அவங்களோட கேள்வி. அப்போ இங்கே ஜாதகம் நாங்கள் வந்து ராகு கேது பரிகாரம்லாம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் என்ன ஒரு வேடிக்கையான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ம வேறு மதத்தை சேர்ந்தவங்க. நம்ம ஆளுங்க தான் ஜோசியம்லாம் நம்புவோம், நம்ம இந்துக்கள். வேறு மதம் சார்ந்தவங்க தான் நேற்று வந்து ஜாதகம் பார்த்தாங்க. அப்போ அவங்க நான் கோயில் சொன்னால் நீங்கள் போய் செய்வீங்களா அப்படின்னு கேட்குறேன். நாங்கள் ராகுக்கு எதுக்கெல்லாம் பரிகாரம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இருக்குது. என்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு உட்கார்றப்பே நீங்கள் திருக்கணிதப்படியா வாக்கியப்படியான்னு கேட்குறாங்க. சார் இதெல்லாம் எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டால், இல்லை கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு ஆர்வம் இருக்குது, இருபது வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு மதியம் என் ஜாதகத்தை நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னு வேற்று மதத்துக்காரங்க ஜாதகத்துக்கு மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். நம்ம ஆளுங்க தான் எல்லாத்துக்கும் பார்ப்பாங்க. ஆனாலும் பார்த்தாலும் அதை அப்படியே பார்க்காத மாதிரி பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் ஜாதகம்லாம் பொய், ஜோசியம்லாம் உண்மை இல்லை அப்படிம்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு ஜோதிட ஆசானோட இதை கேட்டு தான் அவங்க எல்லாமே வழி நடத்துப்பாங்க. ஆனால் வெளியில் அப்படி பேசிக்குவாங்க. ஆனால் இவங்க ஜோதிடத்து மேலே அவ்வளோ ஆர்வமாக வந்து, அப்போ நான் சொன்னேன், ராகுகேது பரிகாரங்கள்லாம் நீங்கள் கோயில், நான் பரிகாரம் பண்ண சொல்லலை, கோயிலுக்கு சொன்னால் நீங்கள் போவீங்களா அப்படின்னு கேட்டேன். ராகுகேது பரிகாரம் கூட நாங்கள் போன வருஷம் போய் பண்ணியிருக்கோம். அப்போ எங்கேயும் ஜாதகம் பார்த்துருக்காங்க. குரு இங்கே ராகோட நட்சத்திரத்தில் ராகோட சேர்க்கை பெற்று இவங்களுக்கு புத்திரம் தான் இங்கே பிரச்சனை அப்படிங்கிறப்ப அவங்க செஞ்சுருக்காங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன வழிபாடு சொன்னோம் அப்படின்னா, எளிய வழிபாடு தான். மேடம் சொன்னது மாதிரி அந்த வியாழக்கிழமை காலையில் குரு ஓரையில் போய் நீங்கள் நெய் தீபம் போட்டு ம முல்லைப்பூ போட்டு, அப்போ தான் அந்த முல்லைப்பூங்கிறப்ப எனக்கு அப்போ தான் தோணுச்சு, ஓ இவங்க வர்றப்ப நம்ம முல்லைப்பூ கட்டிக்கிட்டு தான் இருந்தோம், இன்றைக்கி ஃபங்க்ஷனுக்கு வேணும் அப்படின்னு நம்ம கட்டிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறதுனால அந்த முல்லைப்பூ நீங்கள் வர்றப்ப நான் முல்லைப்பூவே கட்டிக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு குரு குழந்தை பாக்கியம் இருக்குது, கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். அது எப்போ பிறக்கும்? உங்கள் ஜாதகத்தில் ரெண்டு பேர்த்துக்குமே புத்திர தோஷம் உண்டு. அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்குமே நல்லா இருந்தால் திருமணமாகி ஒரே வருஷத்தில் குழந்தை பிறந்துடும். ஒரு வருஷத்துலேயே அந்த திருமண நாள் வர்றவங்களே இவங்களுக்கு பத்தாம் மாதத்தில் குழந்தை கிடச்சிரும். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து அந்த ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டு குருவெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தால், ரெண்டு பேர்த்தில் ஒருத்தருக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் குழந்தை கிடச்சிரும்னு சொல்லலாம். இங்கே ரெண்டு பேர்த்துக்குமே பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ ஜாதக ரீதியாக இவங்களுக்கு குழந்தை பாக்கியங்கிறது கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் இவங்களுக்கு கோச்சார குரு பார்வையில் குழந்தை கிடைக்கும். ஏன்னா இங்கே நிமித்தம் சகுனம் எல்லாமே நல்ல பலனாக இருக்குது. அப்போ நான் ஏற்கனவே அந்த பொண்ணுகிட்ட என்ன சொன்னேன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலாவது மாதத்துக்கு மேலே கோச்சார குரு கடகத்துக்கு வந்து உச்சமாகி அந்த பொண்ணு விருச்சக ராசி, அந்த ராசியவே பார்க்குறாரு. அப்போ அந்த பொண்ணு சந்திரன் அங்கே இருக்கிறதுனால தாய்மை அடையக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நீங்கள் நம்பி போங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அப்புறம் தான் அவங்க சொல்கிறாங்க, அதாவது பொதுவாக இயற்கை, அதாவது இயற்கை குழந்தை குழந்தை தான், செயற்கை குழந்தை உருவாகணும் குழந்தை தான். இவங்க ஆல்ரெடி ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டு இருக்காங்க, செக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த ஆஸ்பத்திரி லைனே போய்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று, உங்கள் கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மேலே நான் குழந்தை கிடைக்கும்னு ஏன் சொன்னேன் அப்படின்னு பார்த்தா, இங்கே பார்த்தீங்கன்னா கோச்சார குரு அந்த பொண்ணு விருச்சகத்தில் இருக்க குருவை சந்திரனை பார்க்குறாரு, தாய்மைக்கு உண்டான கிரகத்தை பார்க்குறாரு. அப்போது இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேலே ஒரு வளர்ப்பு குழந்தைய எடுத்து வளர்க்கலாமா அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே இதெல்லாம் திட்டம் போட்டாங்க ஏற்கனவே. நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சாலும் பரவாயில்ல, நம்ம இந்த குழந்தை ஜனவரி மாதம் அவங்களுக்கு டெலிவரி கொடுத்துருக்காங்க, அவங்க சொந்தக்காரங்களே அவங்க தரேன்னு இருக்காங்க, அதனால் அந்த குழந்தைய எடுத்து நாங்கள் வளர்க்குறது மூலயமா எங்களுக்கு குழந்தை பிறக்குமா அப்படி அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கட்டாயம். ஏன்னா இந்த தத்து குழந்தை அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஆண் ஜாதகத்தில் அஞ்சுக்கு பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய இடங்கள் சிறப்பாக இருக்கணும் தத்து குழந்தைக்கு. அதே போல் புதன் நல்லா இருக்கணும் அவங்க ஜாதகத்தில். அதே போல் அந்த பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய இடம் சிறப்பாக இருக்கணும். இப்போ அந்த பொண்ணுக்கு ஒன்பதுக்கு பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய சிம்மத்திலேயே குரு இருக்கிறார். அப்படிங்கிறப்ப அந்த குரு இருக்கக்கூடிய சிம்ம அதிபதி சூரியன் அந்த பொண்ணு ஜாதகத்தில் சந்திரன் கூட சேர்ந்து விருச்சகத்திலே இருக்கிறாரு. அப்போ இப்போ கோச்சார குரு அந்த சந்திரனும் சூரியனும் பார்க்குறாரு. அப்படிங்கிறப்ப இந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பெற்றாதான் குழந்தை இல்லை, தத்து குழந்தை குழந்தை தான், நீங்கள் எடுத்து வளங்க, கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது. அப்போது இந்த மாதிரி இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் மூலிமா இந்த ஜாதகத்தை இணைச்சி நம்ம பலன் சொல்கிறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல ஒரு பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான். சரி, இன்றைக்கி பதினொன்றாவது கர்த்தரகம் அப்படிங்கிறப்ப ஒரு பதினோரு கோயிலை மட்டும் நான் ஒரே வரியில் சொல்லிடுறேன், எது எதுக்கு எந்தெந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு. அதாவது முந்தி பழைய காலத்தில் உள்ள சிவாலயங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த ராஜாக்கள் அந்த அதாவது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அந்த ஸ்தலம் போய் அவங்க வழிபட்டு அந்த பிரச்சனை தீர்ந்து தான் அவங்க பயன்பட்டுருக்காங்க. அப்போ இப்போ ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முதல்ல கோயில்களோட மண்ணை மிதிக்கிறப்பயே நம்ம எந்த ரீதியாக அந்த இடத்துக்கு போய் மண்ணை மிதிக்கிறோமோ அந்த ரீதியாக அந்த பிரச்சனை அவங்களுக்கு சால்வ் ஆகுது அப்படிங்கிறது தான். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா முதல் இது பார்த்தீங்கன்னா, அதாவது சிவன் கோயில் தரிசனமும் நீங்கும் வினைகளும். நம்மளுக்கு எதெல்லாம் பாதிக்குதோ அதை அந்தந்த சிவாலயங்களுக்கு போய் நம்ம வழிபாடு பண்ணுறப்ப கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த பாதிப்பு குறையும். அப்போ இப்படி பார்த்தீங்கன்னா ஊழ்வினை பாவம், அதாவது ஊழ்வினை பாவம் ஏதாச்சும் நம்ம இருந்துச்சுன்னா அவங்க செல்ல வேண்டிய ஆலயம் நம்ம கோ திருக்குடந்தை ஸ்ரீ ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயம் போய் அவங்க வழிபட்டு அந்த சிவனை தரிசனம் பண்ணிட்டு வர கண்டிப்பாக அவங்களுக்கு ஊழ்வினை தோஷங்கிறது போகும் கண்டிப்பாக. அடுத்து பார்த்திங்கன்னா சுகப்பிரசவம் நடக்க, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சுகப்பிரசவங்கிறது ரொம்ப நூற்றில் பத்து கூட வர்றதில்ல. அந்த அளவுக்கு எல்லாம் சிசரிங் மாதிரி வந்துருச்சு. இப்போ உள்ள உணவு முறை, இப்போ உள்ள அதாவது முந்தைய கையில் துவைக்கிறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இப்போ எல்லாத்துக்குமே வாஷிங் மிஷின் எல்லாத்துக்குமே தொட்டதுக்கெல்லாம் நம்ம மிஷினை நம்பிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்மளோட உடம்புங்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் வேலை செய்யாமல் இருக்குது. அப்படிங்கிறப்ப நம்மளுடைய உள்ளுறுப்புகளும் அதுக்கு ஒத்துழைக்கலை. அப்போ இந்த மாதிரி இவங்களுக்கு இதனால் சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு கொஞ்சம் பாதிப்பை கொடுக்குது. அப்போ இவங்க செல்ல வேண்டிய ஆலயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளியில் உள்ள தாயுமானவர் ஆலயம். அதை நீங்கள் அந்த கதையெல்லாம் புராண கதைகள் எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். அங்கே வந்து அந்த இறைவனே வந்து பிரசவம் பார்த்ததா சொல்லுவாங்க. அந்த தாயுமானவர் ஆலயத்துக்கு சென்று அந்த ஆலயத்தோட சிறப்பை நீங்கள் படித்து பார்க்குறப்ப சொல்லுவாங்க. அப்போது சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு அந்த தாயுமானவர் ஆலயத்தை சென்று நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அது பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் தீர, அதாவது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் திருநள்ளாறு சனி பகவானோட ஸ்தலம். வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வாழ்க்கையில் ரொம்ப நொந்து நூலானவங்க நிறைய பேர் இருக்காங்க. சனி பகவான் அந்த ஏழரை சனி காலத்தில் எவ்வளவோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு போய் இவங்க வழிபாடு பண்ணிட்டு வர கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் உடனே தீராது, கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அடுத்து பார்த்திங்கன்னா மனநோய் விலக, இது வந்து நான் நிறையா என்னோடய கிளைண்ட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். மனநோய் மற்றும் பிரம்மகத்தி தோஷம் விலக. இப்போ பிரம்மகத்தி தோஷம் அப்படிங்கிறது அந்த ஜாதகத்தில் என்ன அமைப்பு வருங்க, அதாவது குரு சனி சேர்க்கை. அது வந்து நிறைய ஜாதகத்தில் இருக்குதுங்க குரு சனி சேர்க்கை. இதெல்லாம் இந்த ஒன் ஒன்பதாம் இடம் பாதிப்பு ஆகுறதுமே அந்த திருவிடைமருதூர் ஆலயம் சென்று வழிபாடு பண்ணுறப்ப இவங்களுக்கு அந்த பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆகுது. மனநோய் கண்டிப்பாக மனநோய் விலகுது அப்படிங்கிறது இருக்குது. அப்போ நீங்கள் அந்த அதாவது இங்கேருந்து ரொம்ப இந்த கொங்கு மண்டலம் மற்ற மாவட்டங்கள்லேருந்து அங்கே போக உங்களுக்கு தூரமாக இருந்தாலும் இங்கே இருக்க நம்ம திருமுருகன் பூண்டி உள்ள ஆலயம், பழமையான ஆலயம், அந்த ஆலயமே உங்களுக்கு அந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கக்கூடிய ஆலயம்தான். அதே போல் பித்திரு தோஷம் நீங்கக்கூடிய ஆலயம்னே சொல்லுவாங்க. மெயினாக பிரம்மகத்தி தோஷம் நீங்கக்கூடிய ஆலயம். அதனால் அங்கேயும் போய் சென்று நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கல்வியில் ஞானம் பெற, கல்வி மட்டுமில்ல எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு ஞானம் பெறணும் அப்படின்னா நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவாவடுதுறையில் உள்ள சிவன் ஆலயம். அந்த ஆலயம் போய் நீங்கள் வழிபாடு பண்ணி வர கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஞானம் பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஞானம்னா என்னங்க, நம்ம இப்போ ஜோதிடத்துறையை படிக்கிறோம், இதை படித்து நாலு பேர்த்துக்கு நல்லா பலனை சொல்கிறதுக்கு, அந்த ஞானத்தை நம்மளுக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் இது அமைப்பு. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும், இந்த ஜோதிடத்துறை மட்டுமில்லை, எந்த துறையில் இருந்தாலும் இந்த ஆலயம் போய் சென்றுவாங்க. அதே போல் உங்களுக்கு மரண பயம் போகணும், தீராத நோய் துயர் இதெல்லாம் நீங்கணும் அப்படின்னா நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் வந்து திருவாஞ்சியம். அங்கே வந்து கடை ஞாயிறுங்கிறது சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த திருவாஞ்சியம் இந்த கடை இந்த இது கடை அதாவது கார்த்திகை மாதம் வரக்கூடிய கடை ஞாயிறு அங்கே ரொம்ப விழாவாக எடுத்து செய்வாங்க. அதுக்கு ஒரு கதை இருக்குது, ரொம்ப லேட் ஆகுது. அந்த திருவாஞ்சியமோட இதை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், அந்த ஆலயத்தோட சிறப்பு போட்டிருப்பாங்க. அப்போ உங்களுக்கு மரண பயம் நீங்கணும் அப்படின்னாலும் தீராத துயர் தீங்கணும் அப்படின்னா அந்த திருவாஞ்சியம் ஸ்தலத்துக்கு அங்கே வந்து யமன் சன்னதி தான் முதல் இருக்கும். இப்போ இப்போ எப்படி நம்ம கோயிலுக்குள்ளே போகிறப்ப விநாயகரை வழிபட்டு மொதல் வழிபட்டு போவோமோ, இங்கே வந்து மொதல் யமனை வழிபாடு தான் உள்ளேயே போவாங்க. அந்த மாதிரி அந்த ஸ்ரீவாஞ்சியம்ங்கிறது அந்த ஆலயம் இருக்குது, அங்கே போய் நீங்கள் வழிபட்டு வரலாம். அதே போல் கல்வியில் மேன்மை உண்டாகணும், படிக்கிற குழந்தைங்க கல்வியில் சிறப்பாக வரணும் அப்படின்னா அவங்க செல்ல வேண்டிய ஆலயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருமறைக்காடு. அந்த இடத்துல உள்ள சிவாலயங்கள், அங்கே பிரசித்தி பெற்ற சிவாலயம் இருக்குது திருமறைக்காடு. அந்த ஆலயம் சென்று நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே போல் முக்தி பெறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் திருத்தில்லை. அங்கே போய் சிவபெருமானை நீங்கள் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு முக்தி பெரிய, அதாவது ரொம்ப இந்த சின்ன வயசுக்காரங்களாம் வேண்டாம், முக்தி பெறணும்னு நினைக்கிறவங்க வயசானவங்களாம் நீங்கள் அங்கே போய் வழிபட்டு வரலாம். அதே போல் மரண பயம் விலகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருநாவலூர் அப்படிங்கிற ஆலயம் சென்று அங்கே உள்ள சிவபெருமானை வழிபட்டு வர கண்டிப்பாக உங்களுக்கு மரண பயம் விலகும் அப்படிங்கிறது தான். அதே போல் பார்த்தீங்கன்னா குலசாபம் நீங்கணும். உங்கள் குலத்தில் எல்லாம் ஜாதகம் பார்க்க வந்தால் என்ன சொல்லுவோம், உங்களுக்கு குலதெய்வ தோஷம், குலதெய்வ தோஷங்கிறத விட உங்கள் குலம் சாபம் பெற்றிருக்குது அப்படிம்போம். அப்போ அந்த குல சாபம் நீங்க விலக திருவாரூரில் உள்ள சிவன் ஆலயம் சென்று நீங்கள் வழிபாடு பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு குலசாபம் விலகும். அதே போல் சர்ப்பதோஷம் நீங்கணும் அப்படின்னா நீங்கள் நாகப்பட்டினத்தில் உள்ள திருநாகை ஆலயம் சென்று அந்த சிவன் ஆலயம் சென்று வழிபாடு பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு சர்ப்பதோஷம் விலகும். இன்றைக்கி பதினொன்றாவது கருத்தரங்கம் அப்படிங்கிறப்ப பதினோரு ஆலயங்களை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். எந்தெந்த பிரச்சனைக்கு எங்கெங்கே போகணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இன்னும் நம்ம சகோதரியெல்லாம் பேசணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் நிறைவு பெற்றுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. ஆனால் நம்ம லலிதாம்பிகை ஜோதிடத்துக்கு வந்து நிறைய ஜோதிட குருமார்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் எல்லாம் நிறையா அவங்களோட கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு நிறையா பயன் அடைஞ்சிருக்காங்க. அவர்கள் அனைவருக்கும் எங்களது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்னோட பெயர் வந்து ஸ்ரீ பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரிராஜ், ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகம். என்னோடய நம்பர் வந்து triple nine four zero three one eight five three. நன்றி.